Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான நாளுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாய் கடைசி நாட்களை குறித்தும் கடைசி காலங்களை குறித்தும் ஆண்டோட வருகை குறித்தும் கர்த்தர் இந்த நாட்களில் அநேக ஊழியக்காரர்கள் மூலமாய் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறதை நாம் நினைத்து நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கணும். காரணம், இந்த கடைசி காலங்களாக இருக்கிறபடினால இன்னைக்கு குறிப்பாக அநேக ஊழியக்காரர்களை கர்த்தர் கடைசி காலங்களை குறித்து பேசும்படிக்காய் கர்த்தர் என்ன செஞ்சிட்டு இருக்கிறார், எழுப்பி கொண்டிருக்கிறார். அப்போது இதை கேட்கும்போது நமக்குள்ள என்ன வர வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் மேல ஒரு பயம் உண்டாக வேண்டும். இன்னும் ஆண்டோடைய வருகை குறித்த ஒரு தரிசனத்தை பெற்று பரலோக தரிசனத்தை இன்னும் அதிகமாக நாம் பெற்றுக்கொண்டு அவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் கர்த்தர் என்ன செய்கிறார், இப்படிப்பட்டதான ஊழியக்காரர்களை கர்த்தர் உருவாக்கி எழுப்பி கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் இந்த நாளில் ஆண்டோடைய வார்த்தையை நம்ம படிக்க போகிறோம். கற்றுக்கொள்ளும்படிக்காக கர்த்தர் கொடுத்ததான ஒரு வசனம் 2 பேதுரு 3வது அதிகாரத்துல இப்படியாக ஒரு வசனம் சொல்கிறது. 10வது வசனம், கர்த்தருடைய நாள் இரவுல திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியினால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போகும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. பாருங்க, இந்த வார்த்தைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து ஒரு வார்த்தை ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நீர் எங்க கூட பேசுங்க. ஆண்டவரே, இந்த கடைசி நாட்களில் உம்முடைய வருகை குறித்த தரிசனம் எங்களுக்குள்ள பெருகவும் சுவிசேஷத்தை குறித்த ஒரு பாரமும் தரிசனமும் பெருகும்படிக்காய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்களோடு கூட பேசுங்க, என்னை பலப்படுத்துங்க. இந்த வார்த்தைகள் 30, 60, 100 மடங்கு கனி உள்ளதாய் மாறட்டும். ஆண்டவரே, ரகசியங்களை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பாருங்க அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, நமக்கு தெரியும் 2 பேதுரு என்று சொல்லும்போது அப்போஸ்தலனாகிய முதல் பேதுரு ஐயா வெளிப்படுத்தின, அதாவது கடைசி காலங்களை குறித்து பேசியிருக்கிறார். அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் அவர் முதல் பிரசங்கம் எடுத்து பேசும்போது அவர் முதலாவதாக இப்படியாய் பேசுகிறார், கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என்று சொல்லி அந்த தீர்க்க தரிசனம், யோவேலில் சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனத்தை எடுத்து அப்போஸ்தலனாகிய பேதுரு ஐயா பேசுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் பேதுரு ஐயாவுக்குள்ளும் ஒரு பெரிய கடைசி கால வெளிப்பாடு இருந்தது என்பதை நம்ம அந்த வேதத்திலிருந்து நம்ம அறிய முடிகிறது. அதன் அடிப்படையில் தான் அந்த பேதுரு ஐயா நிரூபத்தை எழுதும்போது சிதறப்பட்டு ஆண்டுடைய பிள்ளைகள், யூதர்கள், இன்னும் பல சிதறப்பட்டிருந்த ஜனங்களோடு கூட பேசும்படிக்காக நிரூபங்களாக இன்றைக்கு எழுதும்போது முதல் நூற்றாண்டிலேயே அந்த பேதுரு நிரூபத்தை எழுதியிருக்கிறார். அப்போவே அந்த ஜனங்களுக்குள்ள ஆண்டவருடைய வருகையை குறித்த ஒரு தரிசனத்தை கொடுக்க வேண்டும் என்கிற ஏக்கம் அன்றைக்கு அந்த அப்போஸ்தலராகிய பேதுருயாவுக்குள்ள அதிகமாய் பெருகி இருந்ததை நாம் நினைத்து நாம் ஆண்டவரை துதிக்கணும். ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கடைசி காலங்களும் கடைசி நாட்கள்ல நடக்கிற தரிசனங்களும் தீர்க்க தரிசனங்களை நம்ம பேசும்போது அநேகர் சொல்றாங்க, இவங்கெல்லாம் பொய் பேசுறாங்க, இவங்கெல்லாம் தீர்க்க தரிசனத்தை எல்லாம் பேசல, சும்மா பேசுறாங்க அப்படியெல்லாம் சொல்லி அநேக எதிர்மறையான எதிர்ப்புகளை நம்ம பார்க்கிறோம் கடைசி காலத்தை குறித்து பேசுகிறவருடைய வார்த்தையிலிருந்து. ஏனென்று சொன்னால் அன்றைக்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு ஐயாவுக்குள்ளே அன்றைக்கு ஒரு பெரிய தரிசனம் இருந்தது, இது கடைசி காலம் என்று சொல்லி. அப்போ இன்றைக்கு எவ்வளவு அதிகமாக இன்னைக்கு ஊழியம் 21வது நூற்றாண்டுல கடைசி நாட்களின் கடைசி நிமிடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு அன்றைக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலும் இன்றைக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலை நம்ம பார்க்கும்போது இன்றைக்கு 75% அதிகமான தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறின காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி காலத்துல நடக்க வேண்டிய அநேக தீர்க்க தரிசனங்கள் இன்னைக்கு நமக்கு கண்ணுக்கு முன்னாடி நடந்து கொண்டிருக்கிறதை நினைத்து கூட நமக்குள்ள என்ன இல்லை, மனமேட்டிமையும் இன்னும் பலவிதமான காரியங்களை இன்னைக்கு கிறிஸ்தவர்களும் ஊழியக்காரர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடும் என்னோடு பேசுகிறார். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி உருகி போகும், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் அழிந்து போகும். அப்போ இன்னைக்கு பார்க்க போறது ஒரே ஒரு சின்ன பாயிண்ட் தான், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும் அப்படின்னு சொல்ற வார்த்தை தான். பாருங்க, ஒரு வேளை நம்ம இந்த வார்த்தையை பார்க்கும்போது பூமியும் அதில் உள்ள கிரியைகள் அப்படின்னு பூமியில கிரியைகள் என்று சொல்லும்போது பூமியில அநேக கிரியைகளை கர்த்தர் இந்த பூமியில படைத்து வைத்திருக்கிறார். மலைகள் இருக்கிறது, அது மாத்திரமல்ல கடல் இருக்கிறது, 3 பகுதி தண்ணினால நிரப்பப்பட்ட இவ்வளவு பெரிய கடல் இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது. இப்படி பூமியிலும் பூமியில் இருக்கிற அநேக கிரியைகள் இருக்கிறது. அப்போ இதெல்லாம் என்ன செய்யுமாம்? எரிந்து அழிந்து போகும். எரிந்து என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்போ இந்த பூமி எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறதா? எரிந்து சாம்பலாய் போகும்படிக்காக இந்த பூமி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அன்றைக்கு முதல் நூற்றாண்டுலேயே யாருக்கு ஒரு வெளிப்பாடு இருந்தது? அப்போஸ்தலராகிய பேதுருவையாக்குள்ள ஒரு வெளிப்பாடு இருந்தது. அன்றைக்கு அதை சபைக்கு கற்றுக் கொடுக்கிறார், அன்றைக்கு இருக்கிற விசுவாசிகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அநேகர் புதிய விசுவாசத்துல வருகிறவர்களுக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார். அப்பா, இந்த பூமி எரிந்து போகும், இந்த பூமி அழிந்து போகும் என்கிற ஒரு தரிசனத்தை அன்றைக்கே என்ன செய்கிறார்? அந்த ஜனங்களுக்குள்ள முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களுக்குள்ளே அதை வெறியாய் வைராக்கியமா அதை பேசும்போது அன்றைக்கு இருந்த விசுவாசிகளுக்கு ஒரு தைரியமும் வைராக்கியம் இருந்தது. இந்த வானமும் பூமியும் அழிந்து போகும் உண்மைதான், ஆனால் கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, அது என்றைக்கும் நிலையாய் நிற்கக்கூடியது என்று சொல்லி அவர்கள் விசுவாசித்தாங்க. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, கடந்த நாட்கள்ல பாருங்க, இங்க நம்ம பார்த்தோம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிற ரெண்டு ஆண்டவராக ஆண்டவரால் இதை எரித்து அழிக்க முடியும் ஒண்ணு. ஆனால் இன்றைக்கு கடந்த நாள்ல பாருங்க, ஒரு செய்தி வந்த செய்தியை நான் உங்களுக்கு படிக்கிறேன். ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை தரக்கூடியதான ஒரு செய்தி வந்தது. நமக்கு தெரியும், அமெரிக்காவுடைய பிரசிடெண்டாக 2025வது வருஷத்துல அவர் இந்த கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி பிரசிடெண்டாக பதவி ஏற்றாங்க. பதவி ஏற்கும்போது அவர் பல நியூஸ்களுக்கு பல காரியங்களை பேசியிருக்கிறார். இஸ்ரவேல் தேசத்தை குறித்து பல காரியங்கள், கடைசி காலங்களுக்கு ஏற்ற விதமாய் அநேக காரியங்கள் பேசினார். அது அவருக்கு தெரிகிறதோ இல்லையோ, ஆனால் அது பேசியிருக்கிறார். ஆனால் இன்னொரு காரியம், இந்த யுத்தங்களை குறித்து அவர் பேசும்போது இன்னைக்கு உலகமெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, உலகமெல்லாம் வந்து நியூக்ளியர் வெப்பனுக்கு மேல அநேக தேசங்கள் என்ன செய்யறாங்க, கண் வைத்து அந்த தேசத்துல ஒவ்வொரு நாடுகளும் தனக்கு இருக்கிற பணத்துல அதிகமான பணங்களை எதற்கு கொடுக்குறாங்க, டெஃபென்ஸுக்கு கொடுக்குறாங்க. அதாவது தன்னுடைய நாட்டை பாதுகாக்க வேண்டும், நாட்டுல நியூக்ளியர் வெப்பனை அதிகப்படுத்த வேண்டும், அப்புறம் இந்த மாதிரி அணுகுண்டு இதற்கு இருக்கிற காரியங்களுக்கான பணத்தை மட்டும் அதிகமாக இன்னைக்கு எல்லா நாடுகளும் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அதிகமாக அந்த காரியங்களை மட்டும்தான் மெயின் ஃபோக்கஸ்ல பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு செய்தியில் அவர் பேசுறாரு. அது கார்டியன்ங்கிறதான சேனல்ல வந்த ஒரு செய்தியை தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, அவர் பேசும்போது ஒரு காரியத்தை பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய, அவர் இப்படி பேசுறாரு, there is no reason for us to building the brand new nuclear weapon. We already have so many. Trump said you could destroy the world 50 times over and more than 100 times over அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, இன்னைக்கு உலக அளவுல இருக்கக்கூடிய நியூக்ளியர் வெப்பனை வைத்து, அதிலும் குறிப்பாக அவர் பேசுற ரெண்டு நாடு, ஒன்று வந்து ரஷ்யா, இன்னொன்று சைனா, அதோடு சேர்ந்து அமெரிக்கா. அந்த மூணு நாடுகளுக்குள்ள இருக்கிற நியூக்ளியர் வெப்பனை வைத்து இந்த உலகத்தை 50ல இருந்து 100 முறை என்ன செய்யலாமா, அழிக்கலாம் என்று சொல்லி என்ன செய்யறாரு, அவருடைய ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்கிறாரு. ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு இந்த உலகத்துல இன்னைக்கு என்ன செஞ்சு வச்சிருக்காங்க, nuclear bomb, nuclear weapon, nuclear ரிலேட்டடான எல்லா பொருட்களும் இன்னைக்கு எல்லா வெப்பனும் எல்லா எக்யூப்மெண்ட்டும் என்ன பண்ணி வச்சிருக்காங்க, இன்னைக்கு ரெடியா வைத்து கொண்டிருக்காங்க. எதுக்காக? உலகத்தை அழிப்பதற்காக. இன்னைக்கு ஒரு நாடு சீண்டுனா இன்னொரு நாட்டுக்கிட்ட எனக்குள்ள என்ன இருக்குது, பயங்கரமான அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி அதை அழிப்பதற்கு இன்னைக்கு தயாராய் கொண்டிருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடியதான வெப்பன்ஸ்னால, நியூக்ளியர் வெப்பன்னால இந்த உலகத்தை எத்தனை முறை அழிக்க முடியுமோ, 100 முறை என்ன செய்ய முடியும், இந்த பூமியை அழிக்க முடியும். அப்ப ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது, பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். ஆண்டவருடைய தீர்க்க தரிசனம் உண்மை, 100க்கு 100% தீர்க்க தரிசனம் உண்மைங்க. ஆண்டவர் சொன்னா அது நிறைவேறித்தான் ஆகும். ஆனால் ஆர்டிஃபிஷியலா கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க இந்த பூமியை 100 முறை அழிப்பதற்கு தேவையான மூலப்பொருட்களை. அப்படி என்று சொன்னால் வேதத்துல சொன்னப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனம் உங்களும் நம்முடைய கண்களுக்கு முன்னாடி நிறைவேறி கொண்டிருக்கிறது. நீங்க ஒரு 10-100 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பூமியை முழுவதும் அழிக்க முடியாதுங்க, அதற்குரிய கண்டுபிடிப்புகள் இல்லை. ஆனால் இந்த கடந்த 100 வருடத்துல, ஒரு செஞ்சுரி, லாஸ்ட் 1 செஞ்சுரியில இந்த பூமியையே அழிக்கத்தக்க வல்லமை உள்ள என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, வெப்பன்ஸை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இது எதை காண்பிக்கிறதுன்னா, கடைசி காலத்துல நம்ம வந்துட்டோம், இந்த உலகத்துல பெரிய ஒரு அழிவு வரப்போகிறது, இந்த உலகம் தழுவிய விதத்துல ஒரு பெரிய அழிவு வரப்போகிறது என்று சொல்லி ஆண்டவர் என்ன சொல்றாரு, அது நமக்கு அதை எச்சரிப்பாய் அதை கர்த்தர் சொல்லி கொண்டிருக்கிறார். இதை பார்த்து நீங்க படிக்கணும், பயப்படணும் அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் ஆண்டவராகிய தேவன் சொல்றாருங்க, உங்களை என்னை நேசித்து அவர் என்ன செஞ்சிருக்கார், உங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். உங்களுக்காக நித்தியமாய் வாழும்படிக்காக அவர் பூமியில அல்ல பரலோகத்தை உங்களுக்காக நித்திய வாழ்க்கையை வைத்திருக்கிறார். அதனால இந்த சரீரம் அழிந்து போகும் உண்மைதான், ஆனால் அழியாத ஒரு சரீரம் அல்ல, ஒரு ஆத்துமா இருக்கிறது. அந்த ஆத்துமாவை குறித்த ஒரு கரிசனை உள்ளவர்களாய் மாறுவோம். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிறவங்க ஒருவேளை இயேசுவை அறியாதவர்களாய் இருப்பீங்கன்னா இன்னைக்கு ஆண்டு உங்களோடு என்னோடு பேசுகிறாரு. நம்முடைய ஆத்துமா ரட்சிக்கப்பட்டிருக்கிறதா, அவருடைய பிள்ளையாய் நாம் மாறி இருக்கிறோமா என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நம்மோடு பேசுகிறார். நாம் இதுவரை ரட்சிக்கப்படாதவர்களாய் இருப்போம்னா ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, உன் பிள்ளையா என்ன மாற்றுங்கப்பா, நீர் எனக்காய் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தீர் என்பதை நான் அறிந்து உன் பிள்ளையா என்னை மாற்றி உம்முடைய வருகைக்காக என்னை ஆயத்தப்படுத்தும்னு சொல்லி ஒப்பு கொடுத்தால் நிச்சயமாகவே அவருடைய பிள்ளையாய் உங்களை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, நீ பேசின வார்த்தைக்காய் நன்றி. இந்த உலகம் எங்களுக்கு கண்களுக்கு முன்னாடி அழிவதற்கு எல்லா காரியங்களும் எங்களுக்கு முன்னாடி இருக்கிறது. ஆனால் அழிவில்லாத ராஜ்யமான நித்திய ராஜ்யத்திற்காக எங்களை ஆயத்தப்படுத்தும், உம் பிள்ளையாய் மாற்றும் வருகைக்காய் ஆயத்தப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Praise Lord.